களைச்சு போனீங்க? களைச்சு போன மாதிரி தான் கிடக்கு. நீ ஓரளவு களைச்சு போனாண்டா அவன் ஃபுல்லாக களைச்சு போனான், அதான் அதுன்ற அர்த்தம். கடையில் சுற்றியான மலிவு கனடியன் மிட்லாண்டில் இருக்குது. சாரி, எக்லிண்ட் மிட்லாண்டில் இருக்குது. உங்களுக்கு இந்த சுற்றியான மளிகை சாமான் பண்ணுவோம்டா இங்கே வரலாம். இங்கே இங்கே இந்த சாடிகள் வெளியே பாருங்க, 14 ரூபா, 7 ரூபா.
உண்டு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புறேன். ஸோ இன்றைக்கு கணக்கு வீடியோ வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து பார்ப்பீங்க. பக்கத்தில் யார் சொல்லுங்க, உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்.
நான் தான் அபிஷ்டன் தெரியும் தானே எல்லாரும்.
என்ன பதில் சொல்கிறேன், அங்கே பதில் சொல்லுங்க.
ஓ, நான் தான் அபிஷ்டன் தெரியும் தானே எல்லாரும்.
எங்களோட சேனலுக்கு நீ புதுசாக வந்த ஒரு பார்ட்னர் சேர்ந்துருக்கிறார். ஸோ இனி வித்தியாசம் வித்தியாசமாக கதைச்சு போட ட்ரை பண்ணுறோம். அதை இருக்கணும். இன்றைக்கு இப்போ என்ன பண்ண போகிறோம்டா, அம்மம்மாவுக்கு அம்மா வந்தது வடிவாக தெரியாது, தெரிஞ்சிருக்கலாம், மேபி தெரியாமல் விட்டுருக்கலாம், தெரிஞ்சிருக்குமென்று நம்புகிறேன்.
ம்
ஸோ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்டா, பாருங்க இதில் சின்ன பிரச்சனை வந்து காபேஜ் எடுக்கிறதுக்கு வராங்க. திருப்புவோம். அம்மா இருக்கிறதானே, அம்மம்மாவுக்கு அம்மா வந்தது தெரியும்.
ம்
நேற்று வந்து டயர்டாக அப்படியே படுத்துட்டு இப்போ நாங்கள் அம்மம்மா விட்ட சர்ப்ரைஸாக போகிறோம். ஸோ அம்மம்மா என்ன ரியாக்ட் பண்ண போகிறான்ட்டு பார்க்க போகிறோம். அதை விட அம்மம்மா உண்மையிலேயே கொஞ்சம் சில சம்டைம் அப்செட் ஆகுவா, சம்டைம் நல்ல சந்தோஷமாக பார்ப்பா. ஏன்னா அவளுக்கு சுற்றியோ நான் ஆசை அம்மா இங்கே வரணும் தெரியும் உனக்கு அது.
ஓ ஓ தெரியும்.
இப்போ எங்களுக்கெல்லாம் இப்போ அம்மா வந்துட்டு தான் போகணும் ஊரில். இப்போ வேலையெல்லாம் நல்ல பழக்கம் தெரியும். பட் இப்போ வந்து திடீரென்று கனடாவில் வந்து நிற்க இப்போ எங்கிற இதாக இருக்கு. மேடம் ஈவன் எனக்கே ஒரு அதிசயமாக தான் இருந்தது வயல் வந்தது. இரண்டா அப்படிலாம் நடக்கும் வருவீனம்ன்ற நான் நினைச்சு குடிப்பாக்கல. நீ நினைச்சு பார்த்தினியே?
திடீரென்று வந்து திடீரென்று வந்துட்டு அப்படின்ற மாதிரி.
இது எல்லாம் திடீரெண்டு ஒரு நாள் 2 நாள் 3 நாள் ப்ரோசஸ் எல்லாம் படபடன்னு நடந்தது. அப்போ எல்லாருக்குமே ஆச்சரியமாக தான் கிடையாது. ஈவன் இப்போ எங்களை சுற்றி உள்ள எல்லாருக்குமே ஆச்சரியமாக தான் கிடக்கு. போய் அம்மம்மாவை போய் சந்திச்சு கதைச்சு இருந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டு கேட்போம், வீட்டை வாரீங்களோண்டு என்ன பிரச்சனை, சின்ன பிரச்சனை இருக்கு. அம்மம்மாக்கும் அப்பாவுக்கும் ஆகாது. அம்மா இதாகிவிடும். அடுத்தது அம்மம்மா வந்தாலும் ஒரு 2 நாள் 3 நாள் மேலே இருக்க மாட்டான்.
ஒன்று தான் காட்ட முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா விட தான் போக போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா சிந்தக்கா விட்ட நிற்கிறோம். சிந்தக்கா வீட்டிலேருந்து அம்மா மாட்ட போகிறோம். வேறு யார் போக போகிறோம்டா, சிந்தக்காண்ட மாமியும் அப்பா இங்கே இருக்க போகிறார். இங்கே ரெண்டு அவர் சீல் பண்ண போகிறாராம். அவர்கிட்ட கூட்டாளி நிற்கிறோம்.
ம்.
இங்கே அவர்கிட்ட கூட்டாளியோட அவர் நிற்கிறார். அவர் மாமா தெரியும் உங்களுக்கு நினைக்கிறோம். இங்கே அவர்கிட்ட மாமா வல் முருகன் கோயிலில் பார்த்துருப்பீங்க.
அவற்ற மாமா.
ஸோ அவரோட வந்து சீல் பண்ண போயினோமா. நாங்கள் அம்மாவும் நானும் சஸ்பென்ஸும் இதையும் வலிக்கிட்டு போக போகிறோம். நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, அம்மா மாட்டு போக போகிறோம்.
ம்.
போய் நல்லா அடி வாண்டி கொண்டு வர போன்றோம். அவிய பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சி எல்லாம் ஒட்டி பிடிக்க போதெல்லாம்.
யாரையும் வெளியிட்டு கொள்வா இல்ல.
உங்க பார்த்தீங்கன்னா இங்கே கமராவை பிடிக்கிட்டு சொல்ல நான் இங்கே கதை கதை கேட்கணும். முன்பக்கத்தை வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன்.
இல்ல, முன்னுக்கு வந்து முன் கேமரா ஆன் பண்ணி வச்சிருந்ததா அப்ப.
நானும் விட்டு ஒரு பெரிய கமராமேன் நினைச்சு கூப்பிட்டு கொண்டு வந்தவோட சந்தோஷப்பட்டது. இவன் பார்த்துக்கல எப்படி வீடியோ எடுக்க அடிப்ப எடுக்கிறா இல்லை.
ம்.
இங்கே கவனிக்க பார்த்துட்டு வந்தவன் என்னோட அம்மா மாவட்டம். இப்போ அம்மா இப்போ அம்மாவுக்கு தெரியாதான் போகிறோம். என்ன பண்ண போறோம் நினைக்கிறீங்க?
போய் பார்ப்போம் என்னன்னு.
கட்டி பிடிச்ச கொஞ்சம், கட்டி பிடிச்ச கொஞ்சம், எந்த கொஞ்சம் இந்த ராசா
ஆ?
நானே மீட் பண்ணிக்கான காலம் இவ்வளவு நாள் ஆயிடுச்சு நான் போய்.
இவ்வளவு நாளும் சொல்லிக் கொண்டிருந்தான்.
ஆனா அவன் மறந்துடுவான், எனக்கு தெரிஞ்சு மறந்து போயிருப்பான். இங்க கடைக்கு போயிட்டு போவோம் என்ன.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்கே ஒரு கடைக்கு அண்ணா கூட்டி வந்துருக்கிறான். ஏன் வந்துருக்குறோம்னு எங்களுக்கு தெரியாது. ஏதோ சாமான் வேண்டதான். இந்த கடை தான் பாருங்க. இந்த கடை தான் போக போகிறோம். லோயஸ்ட் ப்ரைஸ் போட்டு கடை.
ஆட்டோக்கு என்ன நின்று அப்படி.
இங்கே பாருங்க, வண்டியில் எடுக்கிற அளவுக்கு எனக்கு வேண்டாம்.
இங்க பாருங்க, இந்த கடையில சுற்றியான மலிவு கெனடியன் மிட்லாண்டில் இருக்குது. சாரி, எக்லிண்ட் மிட்லாண்டில் இருக்கு. உங்களுக்கு இந்த சுற்றியான மளிகை சாமான் பண்ணுவோம்டா இங்கே வரலாம். இங்கே இங்கே இந்த சாடியில் வெளியே பாருங்க, 14 ரூபா 7 ரூபா.
உண்டோ
ஓ,
ஒன்றைக்கு விலை கூடமா.
அது உங்களுக்கு விலையா கூட இங்கே இதெல்லாம் கடையில் போனால் 28 ரூபா வரும். இங்கே இதெல்லாம் சாடி 6 ரூபா. இங்கே அம்மா பூக்கண்டு சாடிக்க
இங்கே வேணும் உடுப்புகள் எல்லாம் கிடக்கு.
வீட்டுக்கு தேவையான கேட்டு மேலே பாருங்க, $11 எல்லாம். இதெல்லாம் பெருமாட்டில் போனால் சுற்றியான மளிகை வரும். உண்மையிலேயே சரியான லாபம்.
வால்மாட்டில் மளிகை வருமா?
பெருமாட்டில் விலை கூட வரும்.
ஆ,
இது வேறு கடையில் இது எல்லாம் மளிகை சாமான் லோக்கலோ என்ன தெரியா, லோக்கல் தான். ஆனால் பாவிக்கும். நான் மோஸ்ட்லி இது வரைக்கும் பண்ண சாமான் எல்லாம் இப்போ ஐக்கியா, பெருமாட்டு, கொஸ்கோல பண்ணான். இங்கே இப்போ தான் இந்த சின்ன சின்ன சாமான் வாங்க வந்துருக்கு. இங்கே வாங்கினா லாபம். இது கட்டாயம் கொண்டு போகணும் போஸ் ரூமுக்கு.
என்ன சாமான் அது?
இந்த தடி இந்த தடியானது உடஞ்சி வைக்கிற கதை.
ஏன்? ஆ,
அந்த ஒரு வாஷ்ரூமில் அந்த ஒரு கம்பி பார்த்துட்டு
Look how much is it? Look at how much is it?
இதில் தலைகணிகள் பெட்ஷீட்டுகள் இருக்கு.
Look how much is it? Look how much is it?
ஆனால் மலிவுன்றதை விட இந்த
What?
எவ்வளோ உறவுதான்.
சரியான விலை ஒரு வழியில கம்பேர் பண்ணீங்க என்ன?
அதுதான் தரக்கில் எடுங்க குடிச்சா.
அதோட இந்த மசாலா போடுறதுக்கு பாக்ஸ் இருக்கும்.
அம்மா உங்களை வரட்டா.
நல்ல சாமான்கள் கிடக்குது. சூப்பர் சாமான் கிட விலை என்னண்டு ஒரு சிலதில் தெரியுது இல்லை.
$6 இது தலானி. இந்த நல்ல
இதாலே அம்மா
இதெல்லாம் அரிசியை வைக்கிறது. இந்த அதுகள் ஓட்டு எல்லாம் கிடக்குது.
இது போல் ரெண்டு மூன்று என்ன விலை போட்டுக்கலாம்?
இதுவெல்லாம் வைக்கணுமே என்ன?
4 5.
இது 8 ரூபா, 9 ரூபா, 14 ரூபா.
அது பிரச்சனையில் எடுத்து விட்டான்னா நல்லா மேனம்.
இந்த இது அரிசிக்கு இது வேணுமே இல்லை, பெருசு என்ன
பெரிசேன் 5 கிலோ கன நாளைக்கா இது காணும்.
5 கிலோவுக்கு இது வேணும். அது போடலாம்.
இல்லை, வண்டி வச்சா கிடக்குன்னு கீழே கிடக்கு, அந்த கீழ் கப்பட்டு வைக்கலாம்.
இது உயரம் காணுமே வீட்டை வைக்க.
கீழ்கவட்டில் வைக்கலாம்.
ஆனால் வேல்மாட்டில் இது விலை தான் 14 ரூபா லாபம்.
ஏன் தூக்கி கிள்ளவும் இல்லை பேரம் கீழே இறக்கி கிள்ள.
அரிசியை கொட்டி வைக்கிறது
கீழே இருந்துதான் எடுக்க வேணும்.
அப்ப அதுதான் கணக்கு.
ஒரு புதை பண்ணா ஒரு இது பண்ணா போட்டு வைக்கலாம்.
அது பெரிய இது இப்படியே கீழே இறக்க மாட்டோம் இல்லை மேலே வைக்கிறேன்.
கீழே தான் வைக்கிறோம், அந்த கீழ் கபர்ட்.
கீழே கிடாக்கு, கீழே கிடாங்கடா.
கீழே
இது ஒன்று எடுத்து அதில் ரெண்டு எடுக்கல
இது உண்டு.
வாங்க செய்யலி. இதுலேயே ஒன்று எடுத்து
என்னடா அது சாமான் நீங்க சும்மா வச்சீங்கன்னா அது இதாயிரும்.
சும்மா வைக்க வீடு பழுதா இப்போ பேர் நீங்கள்.
பலகை அடிச்சாயிரும்.
அப்போ
இதெல்லாம் நான் பூ பூ வந்தேன் நீ வடிவீங்க.
இங்க பூப்பு தான் கிடக்கு என்ன.
Walk with this? How? The color?
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு பிறகு தான் எங்களோட மௌன விரதம் ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா நானும் அபியும் சேர்ந்து இதுக்கு வாய்ஸ் ஓவர் பண்ண போகிறோம், என்ன நடந்ததுன்றது.
ஓ,
ஸோ பவிஷ்டன், என்ன நடந்தது இந்த இடத்துல?
இந்த இடத்துல அந்த விலவுறையை பற்றி காய்ச்சி கொண்டு வந்தாங்க. அந்த தட்டு இருக்குதானே.
பார்த்தீங்கன்னா அது என்ன நான் இதில் கதைக்கிறேன்டா, அந்த அதில் வேணா அந்த டிஸ்போஸ் அந்த டிஸ்ட்ராக்னு சொல்லி அந்த ரேக் எல்லாமே சரியான சீப்பாக கிடந்தது. அந்த டிஸ்ட்ராக் $18க்கு அந்த கடையில் வேணான்.
ம்.
அதை பற்றி தான் பவிக்கு எக்ஸ்பிளைன் அபிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கிறேன். அங்கால பார்த்தீங்கன்னா சின்ன ஒருத்தர் வந்து நிற்கிறான், விஜிந்த்.
அங்கே அந்த போத்தில் இருக்குதானே, ஒன்றோட ஒன்று பூட்டலாம், அதை வச்சு விளையாடி கொண்டு நிற்கிறான்.
விஜிந்த் பார்த்தீங்கன்னா அந்த போத்தில் எடுத்து விட்டு கூத்தா கிடக்கு, எடுத்து அங்கே இங்கேருந்து அதை எடுத்து விளையாடி கொண்டு அங்கால அம்மா பாருங்க ஏதோ ஒரு சாமானை பார்த்து கொண்டு முழுசி கொண்டு இருக்கிறாரு.
அந்த அஞ்சரை பட்டி இருக்குதானே.
அது பார்த்து வேண்ட ஆசைப்பட்டு இருந்தவா.
அந்த அஞ்சரை பட்டியை தான் கொண்டு வந்து அதில் ஆறரை பட்டி கிடையாது, ஆறல் கிடக்குது.
ஓ, அதில் 6 6 7 கிடந்தா.
அது அந்த பட்டியை எடுத்து போட்டு பேருந்து வந்து ரியாக்ட் பண்ணுவா. நான் சொல்கிறேன் பாருங்க என்ன நடந்துட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்து விலையிலையும் பார்த்து அந்த சாமானில் எடுத்து இதில் நான் இவ்வளோ சாமானும் இவ்வளோத்துக்கு எடுத்தேன், 129 ரூபாய்க்கு எடுத்தேன் நான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கணக்காக உண்மையிலேயே நிறைய சாமான் கிட்ட தெரியுமா?
ஓ.
ஏன்னா அந்த அந்த உடுப்பு போடுற பாஸ்கெட் இருக்குல்ல, பெரிய பாஸ்கெட், அதெல்லாம் பெரிய பாஸ்கெட்.
ம்.
அது ஒன்றே வெளியில் இப்போ பண்ணுறேன்னா 30 ரூபாய் கிட்ட வரும் நினைக்கிறேன் அந்த பாஸ்கெட்டு.
ஆ.
இப்போ இந்த அதில் விலை கூடின சாமான் என்ன பண்ணாங்க?
விலை கூடினதே கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு எவ்வளோக்குள்ள வரும்?
விலை கூடினன்ற அந்த பெட்டி இந்த பாக்ஸு இது பண்ணாங்க
ஆ, அதுதான் இல்லை ஒன்றுதான் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
18 ரூபா. அந்த ரேக் 28 ரூபா பண்ணாங்க. இல்லை 18 ரூபா.
ஆ, அது 18 ரூபா.
அது ரேக்கும் 18 ரூபா. சரியான மலிவு என்ன இந்த விலை?
ம். ம்.
இப்போ எனக்கு மலிவை கிடக்கு. ஏன்னா நாங்கள் வெளியில் சாமான் பண்ணுற நாங்களுக்கு இப்போ வெளியில் பண்ணுறதுக்கு இங்கே வேணும்னா சரியான மலிவாக கிடக்கு. இந்த வீடியோக்கு நான் ப்ரொமோஷன் சொல்லலை, நான் உங்களுக்கு இந்த கடை தெரிஞ்சால் உங்களுக்கு ஒரு வேர்த்தாக இருக்கு பண்ணுறதுக்காக வேண்டி சொல்கிறேன்.
ஓ.
இப்போ பில்லை போட்டு கொண்டிருக்கிறோம், எல்லா சாமானும் இருக்குது. நீ என்னென்ன சாமானுங்க இருந்தேன்னு சொல்லு.
அங்கே உடுப்பும் கிடந்தது. சட்டி.
உடுப்பண்டு உடுப்பு மேலே சரியில்லை, போடல.
ஆ.
உடுப்பு அந்த ஒரு நோமலாக்கள் வேணுமென்ற அவசரத்துக்கு போடலாம்.
ஆ.
மற்றும்படி இருந்த சாமான்கள் எல்லாமே கொஞ்ச நாள் பாவிக்கலாம்.
ஓ, சைக்கிள்ல இருந்து சட்டியில இருந்து பானையில இருந்து எல்லாமே இருந்தது. கதிரை மேசை எல்லாம் இருந்தது.
பெட்டு வீட்டுக்கு தேவையான முழு சாமானும் கிடந்தது.
ம், தலைகணி கூடி கிடந்தது.
நினைக்கணும் இப்போ இந்த உள்ளாட இந்த சாமானை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறாவுல அல்லாடி என்ன விலையா?
ம். அந்த விலை தானே அவாக்கு அங்கேருந்து வரைக்க இங்கே விலை கூட தானே தெரியும்.
விலை
அப்போ அதை பற்றி கதைக்கிறேன்.
அதுதான் எங்கே பார்த்தாலும் விலை தான். விலை இவ்வளோ கிடக்கா இவ்வளோ கிடக்குன்ட்டு ஒரே விலையை பற்றி தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். அது பாசத்தெல்லாம் கதைக்கிறான் நினைக்கிறேன். என்ன சிலவா போயிட மாட்டேன்.
ம். சேர்ந்து அப்படியே எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா அம்மம்மாண்ட அப்பார்ட்மெண்ட்டு.
அம்மாண்ட அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வரையும் நம்ம அபியும் அம்மாவும் வீடியோவில் பார்த்துக்கணும்.
ம்.
ஆனால் நேரில் பார்க்கல. நான் இது அங்கே போன அப்புறம் அம்மாவுக்கு தெரியலை நாங்கள் அப்பார்ட்மெண்ட் தான் போனாங்கன்ட்டு.
ம்.
பேருந்து வந்து ரெண்டு தான் வெளியில் இறங்கி கதைப்பா வேறுங்க.
அந்த எந்த உயரம்னு பாருங்க, எத்தனை கட்டிடம் மேலே.
இது 21 மாடிக்கு மேலே வரும் மேடம்.
அப்படியே ஆவன்னு தான் பார்க்கணும் மேலே திரும்பி.
இந்த 21 மாடிக்கு மேலே வரும். அப்படியே இறங்கி மேலே போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படியே நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் பார்க்கிங்கை போட்டுட்டு காரை விட்டுட்டு மேலே போக மட்டும் கதைச்சு கொண்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அங்கால் அவன் ஒருத்தன் தான் பெரிய குழப்படிங்க. ஏதோ தூக்கி கொண்டு போகிறான்டாப்பா பின்னால். என்ன தூக்கி கொண்டு போகிறான்?
கதவை பூட்டிக்கணும் போகிறான்.
ஏதோ கொண்டு போகிறான்டா கையில்.
ம். அப்படியே கதவை துறக்க இங்கே வந்து கதவை துறக்கிறதும் சீட் பெல்ட் போடுறதான் பெரிய பிரச்சனையாக கிடக்கு.
ஏன்னா கதை போகிறது தெரியாது.
கதவு துறக்க தெரியும், சீட் பெல்ட் போகிற மறக்கிறேன். இதே விஷயம் இந்தியாவிலும் செஞ்ச நான் இங்கேயும் செய்கிறேன் வந்து.
அப்போ இந்த அப்பார்ட்மெண்ட்டு நடந்து போகிற அம்மா அது என்னடா பெட்டிசா கிடக்குது என்னடான்னு ஒன்று சொல்லி கொண்டுட்டு கொண்டு வராப்புல என்ன.
ம்.
இப்போ வந்து இதில் சொல்ல போகிறா வேறங்க. இதில் வந்து ஒரு கதை ஒன்று சொல்லுவா வேறங்க. கதவை திறந்த உடனே
நாங்கள் நம்பரே இல்லாது நீங்கள் நம்பரலாம். ஏதோ மெசேஜ் போனுகள் பண்றீங்களே என்னண்டு வாருங்க.
தாங்க அம்மம்மாட்ட தான் போகிறேன்டா என்னண்டு போகிறேன்னு கேட்டவா, நான் என்னண்டு போகிறதா அப்படின்ட்டு.
ம்
அம்மம்மா நம்பர் அடித்தா எனக்கு கோல் வரும், கோல் வந்தால் உள்ளே போகலாம் அதுக்குள்ள அன்று நான் விளக்கம் சொல்கிறேன். நல்ல க்ளீனான அப்பார்ட்மெண்ட் அங்கே இருக்கிறாவா, அந்த அப்பார்ட்மெண்ட் நல்ல க்ளீன், நல்ல வடிவான அப்பார்ட்மெண்ட் உண்டு.
ம்
என்னவா எல்லாரோடையும் இருக்கிறா இல்லை. இப்போ நாங்கள் வீட்டை கூட்டி கொண்டு வந்தாலும் அந்த ஒரு கொஞ்சம் 2 நாள் 3 நாள் இருப்பா, பேருந்து ஓடி போகணும்னு சொல்லுவா என்ன வீட்டை.
ம்
அதால் அவள் தனியாக தான் இருக்கிறா, பக்கத்தில் சிந்தக்கா இருக்கிறதால பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு நாளும் போய் பார்ப்பா.
இப்படி வந்தால் லிஃப்ட்டு.
லிஃப்ட் பெரிய காமாடி 4-5 தரம் வந்து வந்து போகுது.
ம்
மேலே மிரும் கீழே மிருண்டாக உள்ளே போகிற வேறு இல்லை, காவி உள்ளே போட்டான் திருப்பி வரான். அங்கால அவருக்கு பேச்சு நடக்குது போல். அது என்ன அம்மா சொல்கிறான், லிஃப்ட்டை பற்றி கதை நடக்குது போல்.
இந்த கதவை திறக்கிற விஷயத்தை பற்றி தான் நீங்கள் ஏதோ ஃபோனுகள் அமர்த்துறீங்க, நாங்கள் என்னண்டு வாரது.
நீ அப்படியே மேலே போய் அம்மம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தனாங்க. என்ன செய்கிறது உங்களுக்கு அந்த ரியல் ஆடியோட வேலையில் போச்சு, பார்க்க உங்களை விளங்கும் நினைக்கிறேன்.
ம் அம்மா ஏதோ தண்டை வாட்டு கதைக்கிறா, என்ன கதைக்கிறாவா யாருக்கு தெரியும்.
அது மௌன விரதம் நாங்கள் எடுத்த அந்த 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 அபிஸ்டன்ன்ற கமராமேன்னால மௌன விரதம்.
ம் ம் டிஜே பிராண்ட் இந்த மைக் மாதிரி.
அல்லாடி மெக்கால மௌன விரதம் நினைக்கிறேன். மெக்கால கொஞ்சம் மௌன விரதம் வந்துவிட்டு என்ன நடந்தான்னு தெரியல. நாங்கள் இதே மாதிரி இன்னும் 2 வீடியோ கிடக்கு தான், அதை போடுவோமோன்னு தெரியல.
ம்
இன்னொன்று வீடியோ கிடக்கு இல்லை இதே மாதிரி லக்கேஜ் அன்பாக்ஸ் பண்ணதெல்லாம் கிடக்கு.
ஓ ஆ அது
ஆனால் அதில் கொஞ்சம் மரவாசி புறம் சவுண்ட் வருது. போட வேணும்னு சொன்னால் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க, போடுவோம்.
ஓ அது லிஃப்ட்டு
அப்போ எப்படி இருந்தது அந்த லிஃப்ட்டுகளில் நீ ஃபஸ்ட் டைம் ஏற கெஞ்சத்து லிஃப்ட்டுகளில்?
லிஃப்ட்டு இங்கே ஆட்டம் இல்லை, டப்புன்னு போகுது அங்கத்தி அணைவிட.
ஆ வேகமாக மேலே போகுது.
ம்
நீங்கள் அங்கே லிஃப்ட் எங்கே காகேஸில் மட்டும்தானே ஏறலாம்.
ஓ காகுல்ஸில் மேலே போட்டது நல்லது.
ஏன் மற்றபடி விட அமகரையில் அது அங்கே அப்படியே மேலே போய் அம்மம்மாண்ட அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்துட்டோம் நினைக்கிறோங்க. லைட்டு மாறிட்டு
ம் வந்து கன நேரமாக தட்டுறோம் தட்டுறோம், துறக்கிறாவே இல்லை.
நம்பர் கேட்டுனாங்க இல்லை, என்ன நம்பர் கேட்டால் அதுக்கு நம்பரை கேட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போய் அவன் வேறு அவன் ஓடி அவன் போய் கண்டுபிடிப்பான் பாருங்க. இப்போ நாங்கள் இதில் எவ்வளோ மறந்துடுவோம் டோர் இதண்டு நம்பர் தெரியும் தானே. ஆனால் அவன் பாருங்க போய் தட்டுவானாங்க ரெண்டு.
ம்
பிஜிந்து எல்லாம் ஞாபகம் அம்மா மேலே சரியான பாசம் பிஜிந்துக்கு. அவங்க தட்டுவானுங்க. இப்போ ஒரு கன நேரமாக ரெண்டு நாங்கள் பெரிய தட்டு தட்டு தட்டி கொண்டிருக்கோம். அவள் யாரோ ஆக்கள் வந்து விட்டோம், கள்ளன் வந்து விட்டோம்னு துறக்கிறாவில்லை.
ம்
கதவை தட்ட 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 தட்ட
நாங்கள் ஒளிஞ்சு நிற்கிறோம், நாங்கள் ரெண்டு பேரும்.
நாங்கள் சர்ப்ரைஸ் கொடுக்குறது போனாங்க.
ஆனால் அவ எங்களை சர்ப்ரைஸ் கொடுத்துட்டேன்.
அவள் தான் பெரிய சர்ப்ரைஸ் பண்ணி விட்டா.
கதவு துறக்கிறாவே இல்லை. தட்டுறோம் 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 தட்டுறோம், துறக்கிறாவே இல்லை. என்ன
அப்படியே கதவை தட்டி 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 களைச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து தான் நான் துறக்கும். அங்கால அம்மா ஒளிச்சு நிற்கிறாவான் பாருங்க. அந்த ஒளிச்சு நிற்கிற விதத்தை பார்த்தீங்களா? அங்கால சிவரை தொட்டு கொண்டு நிற்கிறா, இதை பண்ணி கொண்டு. என்னடா நீ செய்கிற?
வாராவே இல்லையா சொல்கிறோம்.
உங்கள்கிட்ட
காதை குடி வச்சு பார்க்கணுன்னு கேட்கல.
அதால் கேட்காத நினைக்கிறது. சிவர் இல்லை, இங்கே சிவர் வேறு அப்பார்ட்மெண்ட்டே இல்லை. அங்கே வந்துடும் மாதிரி ஆள் வந்துடும் நினைக்கிறேன். அடுத்த கட்டங்களில் ஒரு மாதிரி வந்துடும். ஐயப்பன் கோயிலேருந்து அப்படியே புக்கை பண்ணி கொண்டு போனாங்க. கறி கறி புக்கை
ஆ, துறக்கிறா துறக்கிறா அவளை. இல்லை, துறக்கல, இன்னும் துறக்கலையோ. நான் நினைக்கிறேன் நாள் கள்ளர் நினைச்சு துறக்கிறா இல்லை என்ன?
கல்லறண்டு நினச்சி தான் திறக்காம விட்டுறான். அதெல்லாம் நான் சொன்னோம் இல்லை வந்து கல்லறான்றது.
ம்.
அங்கே தட்டி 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 களைச்சி முடிஞ்ச திறந்து போனா.
நாங்கள் வந்து என்னன்னு தெரியாத.
ஓ, நான் நிற்கிறேன்டான் தெரியும், மற்றபடி ஒருத்தர் வந்து தெரியாது. அவிய பார்த்துட்டு வேறண்டு தெரியாமல் நிற்கிறா. அவிய கண்டுட்டு போகிறா உள்ள. அம்மா காடையில் இல்லை என்ன உள்ளே வந்து கேட்குறா.
ம்.
அவ கேட்குறா, உண்ட மகளை பார்க்க போறியோண்டு. மகளை பார்க்க
ஏன் நீங்கள் கூட்டிக்கிற இருக்கா வா பேசத்துவாங்கடா.
ம், அவ சேர்ந்து தெரியாண்டு இல்லை சொன்னவா என்ன வந்தது.
ம். ஆனால் கட்டி பார்க்குறேன் அதில் என்ன நடக்குன்னு.
இங்கே வந்துட்டா உள்ள.
கட்டி பிடிங்க ரெண்டு பேரும். அதில் கடும் பகுடி போனதுங்கோ சத்தம் பறையில அப்படி கவாக்கெல்லாம் அடிக்கிறேன்.
நிறைய பாடி போடுது. அப்படி கணம் ஆழம் பார்க்க ஆசை பெற பண்ண மாட்டேவிய.
அவங்க
அப்படியே போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சி அவிக்கு அப்பமா அவிக்கு ஆகாது.
அம்மம்மா.
அம்மாவுக்கு அவிக்கு நல்லது இல்லை, விட்டல்ல நல்லா இதாகும் அவளுக்கு.
ஆ.
சமைச்சு கொடுக்குறவனாக்கும் என்ன.
அவா சமைக்கிறாங்க.
அது என்ன வீடெல்லாம் பார்த்தோன்னே நோக்கிய வீடெல்லாம்.
வீடு ஓகேயோ. ஆனால் உள்ளுக்கு என்ன ஒரு கோயிலே கட்டி வச்சுக்கிறா.
என்னடா இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு வந்துட்டு அம்மா நல்லா கிடக்கலாம்னு சொல்கிறா. இதுக்கு இடையில ஒரு அரை மணித்தியால கட்டத்துக்கு பிறகு இனி அப்படியே வாய்ஸ் நான் பார்த்துட்டேன்.
ஐயோ, நான் பிடுங்கி சாப்பிட்றான்.
கமராவில் வேற இப்போ கதை கமராவில் வேற மணி.
நான் பார்த்து பார்த்து சிரிக்கிறேன்.
கரையிலையோ கரையிலையோ
ஆ, வன்னி விளக்குன்ற வீட்டுல வீடு அவன் பெரிய காடு மாதிரி தான்.
வீடு ஓ, காடு மாதிரி ஏதோ பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்றான். பஸ் இலவனோட சேர்ந்து ரெண்டு மூணு கொடியா இன்டர்நெட்டில் பார்த்தேன்.
பசி இல்லை.
அதுதான் வன்னி விளக்குன்ற.
என்ன கையில காப்பு போட்டிருக்கிறீங்க? ஏதோ கோயிலில் போட்டது இல்லையா?
வருத்தான் கடமை.
ஓகே பாய்.
குஞ்சு, எங்கட குட்டி குட்டி குஞ்சு, ஏன் ஆட்சியோட நிக்க போகல? பொடிவாளா விட்டீங்களா? வளர்ந்துட்டீங்களா? அதான் தூக்கி எறி. சரி வா வா. அவன் உங்களை கண்டது நல்ல ஆசையா இருக்கு. சரி, ஓகே போட்டு வா.
ஓகே பாய். இப்போ என்னடா அபி, அம்மம்மா காத்துட்டியே? அம்மம்மா பார்த்துட்டோம். என்ன ஒரு சம்பவம் நடந்துச்சுடா மக்கு வேலையிலங்க எடுத்த நிறைய வீடியோ மக் வேலையில்.
மைக்கு வேலை.
ஸோ நீங்கள் இந்த வீடியோ அப்படியே ஒரு வீடியோ பெரிய வீடியோவாக பார்க்க போகிறீங்க. என்ன பெரிய வீடியோவாக பார்க்க மாட்டீங்க, அந்த கணக்கை ரெண்டு மூணு வீடியோவை ஒன்றா பார்க்க போகிறீங்க. ஸோ ஒன்றும் செய்யலை, அதை மக்கு வேலையாதால நாங்கள் ஒன்றும் பண்ணலாம் போயிட்டு. ஓகே, நல்ல நல்ல சீன் எல்லாம் வந்தது, நிறைய நல்ல இதாக இருந்தது. ஆனால் காட்ட முடியாமல் போயிட்டு காட்டுவோம் உங்களுக்கு எல்லாம். இப்போ வேந்து வேந்து எடுப்போம் தானே. களைச்சி போனாங்க விடியத்துலகம் திரிகிற களைச்சி போனேன்.
Maybe somebody.
Okay, நாங்கள் இப்போ என்னென்னா அப்படியெல்லாம் சுற்றி திரிஞ்சுட்டு அம்மம்மாவிட்ட எல்லாம் போய் வந்தாங்க. அம்மம்மாவிட்ட போய் நிறைய வீடியோவில் எடுத்தனாங்க. வீடியோடு படையில என்னடா அபி, எல்லாரும் நல்ல டயர்டில் இருக்கார் அபி. இவரும் டயர்ட் ஆகிட்டார், நித்திர டயர்டில். என்னடா நித்திரடா? நான் என்ன பண்ண போறேன்னா, இன்றைக்கு நடந்த அப்படியே வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய கட்டங்கள் சவுண்டு எல்லாம் போயிட்டு. It's okay. மெக்கில் இருக்கிற இஷ்யூ ஏன் இந்த மெக் இப்படி பண்ணுதுன்னு நம்மளுக்கு தெரியுதில்லை. நானும் அந்த ரெக்கார்ட் பண்ணுற பாட்டு நான் மாற்றினேன். ஏன்னா நிப்பாட்டி நிப்பாட்டி எடுக்கிற சரியான வந்து முதல் நாள் தானே. இப்போ எல்லாருமே ஃபோன் அடிக்கணும், அவரோட எங்கே அடிக்கணும், வீடியோ எடுக்க மாட்டோம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னடா சொல்ல, நீ என்ன நடந்தாண்டு
மைக்கு வேலை.
மெக்கவே இல்லையா? களைச்சி போனீங்க?
ஓரளவுக்கு.
களைச்சி போன மாதிரி தான் கிடக்கு. நீ ஓரளவு களைச்சி போனாண்டா அவன் ஃபுல்லாக களைச்சி போனான். அதான் அதுன்ற அர்த்தம்.
நெளிஞ்சு போடும் கொண்டு இதுக்கு போய்தான் அங்க பிடிபட்டேன். எங்க தெரியுமா?
எங்க?